எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிரசம் பாகு காய்ச்சறதுக்கு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே பச்சரிசி வந்து நல்லா நல்லா காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அந்த கப்பில் வந்து நான் மூணு மூணு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து ரெண்டு கப் வெல்லம் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சியாச்சுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம காய்ச்சின பாகை வந்து அதில் ஊற்றி சும்மா அதில் ஒட்டாமல் திரண்டு வந்தாலே போதுங்க. பாகு பதம் வந்து கரெக்டாக இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ரொம்ப ஓவராக கட்டியாகவும் காய்ச்சிடாதீங்க. ஏன்னா காய்ச்சி வச்சு நம்ம சூடு வந்து ஆற ஆற வந்து ரொம்ப இறுகிரும், பாகு வந்து ரொம்ப இறுகிரும். அதனால் இப்படி திரண்டு வந்தாலே போதுங்க, அதுதானே கரெக்டான பக்குவம். கொஞ்சம் சீனி, கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும். இந்த பொடி போட்டோம்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். மாவு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, சீனி, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். கருப்பு எள்ளு போட்டுக்கிறலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட போடலாம். ரொம்ப டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே கலந்துட்டு நம்ம ஆற வச்சிருந்தோம் இல்லையா பாகு, அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எடுத்த உடனே மாவு எல்லாமே போட்டுறாதீங்க. மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாகு ஊற்றி கலந்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே மொத்தமாக கொட்டினோம்னா திடீர்னு நம்மளுக்கு மாவு பத்தாமல் கூட போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு கலந்தீங்கன்னா நம்மளுக்கு ஈக்குவலாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். எனக்கு உண்மையிலே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அதிரசம் சுடுற வீடியோ கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. நீங்களாம் அதிரசம் மாவு ரெடி பண்ணிட்டீங்களா? அதிரசம் சுட்டுட்டீங்களா? தீபாவளிக்கு எல்லோரும் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ண விட்டோம். நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. மாற்றிட்டு நெய் போட்டு நல்லா தடவி வச்சிடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கிட்டேங்க. தடவி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வ வச்சாச்சு. ஒரு ரெண்டு நாள் கழித்து அதிரசம் சுட்டோம்னா அதிரசம் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு தூத்துக்குடி போகிற வேலை ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. சரி, அந்த வேலையை முடிச்சுட்டு வரும்போது எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் வந்திருந்தாங்க. சரி, பசிக்குது, போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போனோங்க. எங்கள் வீட்டு கடைக்குட்டி ரொம்ப சமத்தாக உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாட்டில் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. இதுதான் எங்கள் அம்மா, அங்கே எங்கள் தங்கச்சி, எங்கிட்ட என் பொண்ணு. என் தங்கச்சி வந்து ரஞ்சினி கோலங்கள் அப்படின்ற ஒரு சேனல் வச்சுருக்காங்க. கோலங்கள் வீடியோ தான் போடுறா. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நாங்கள் சாப்பிடும் போது எங்களே நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவர் உளுந்த வடை தான் உள்ள மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். நானும் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு அதை பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஊட்டணும்லாம் தேவையில்லைங்க, அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. ஒரு வாய் சாப்பிட, ஒரு வாய்க்கு அப்படி வைக்க, எல்லாத்தையும் பார்க்க, அப்புறம் ஒரு மூ சின்ன சின்ன மூமெண்ட் போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் அவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி, நாங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணது வந்து வெஜ்ஜு பன்னீர் நூடுல்ஸு, அப்புறம் ஒரு நான், அப்புறம் வெஜ் பன்னீர் மட்டர் மசாலா, அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்கள் அம்மா வந்து தோசை சொல்லிக்கிட்டாங்க, அவங்க தோசை சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சுங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து நாங்கள் வெஜ்ஜு கொத்து பரோட்டா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து எனக்கு டேஸ்ட்டு எனக்கு அவ்வளோவா பிடிக்கலைங்க. சமோசாக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரி தாங்க மசாலாவாக இருந்துச்சு. எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்து முடிச்சாப்பிட்டோம். வீட்டுக்கு வந்து நம்ம புது வீட்டுக்கு ஒரு ரோஸ் செடி, செம்பருத்தி செடி இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியுமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா செடியுமே எனக்கு வாங்கணும் போல் இருந்துச்சுங்க. எல்லா செடியுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, அவங்ககிட்டே கேட்டேன் நான், ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த செடியை வச்சாலும் உடனே எல்லா செடியும் வந்துடாது, எது எது வைக்கலாம் எதுலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இது நீங்கள் வைக்கலாம், இந்த செடி நீங்கள் வைக்கலாம், இந்த செடிக்கு இந்த உரம் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா வகையான டைப்பான செடியும் இருந்துச்சுங்க. ரேட்டுமே இங்கே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் ரெண்டு ரோஸு செடி அப்புறம் ஒரு செம்பருத்தி செடி தான் வாங்கினேன். ரெண்டு ரோஸ் செடி வந்து நான் இரநூறுவாய்க்கு வாங்கினேங்க. எனக்கு ஐம்பது ரூபா நான் கம்மி பண்ணி தான் கொடுத்தேன், நூற்றம்பது ரூபா தான் கொடுத்தேன். செம்பருத்தி செடியும் அதுதாங்க. செம்பருத்தி செடி ரொம்ப சீப்பாக இருந்துச்சு, ஐம்பது ரூபா தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு இன்னுமே நிறையா வாங்கணும்னு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெண்டு வாங்கிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நல்லா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பன்னீர் ரோஸ் செடி ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் இன்னொரு ரெட் கலர் ரோஸ், இது வந்து ரெகுலராக நீங்கள் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டு செடியுமே நல்லா இருந்துச்சு. ஏ நிறைய முட்டோடு தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். கிளைகள் வந்து நிறைய கிளைகள் வச்சு வாங்கிட்டு வரலாம். ஏன்டா ஒரு கிளைகள் போச்சுன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து செடி வந்து அது விடுறது ரொம்ப வர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளைகள் வச்சு தான் வாங்கினேன். ஆனால் செம்பருத்தி செடி மட்டும் ஒரு இது மட்டும் தாங்க போச்சு. நான் கிளைகள் வச்சு தாங்க அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னா, இல்லைப்பா இதில் ஒன்று தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சு தான் போய் ஒரு அதாவது ஒரு கிளைகள் வச்சு தான் இருந்துச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பூவும் பூத்துருச்சுங்க. நான் வாங்கின்னு வந்து மூணு நாள் ஆச்சு, இன்னி நான் வைக்கலை. ஆனால் ரெண்டு ரெண்டே நாளில் வந்து பூவெல்லாம் மலர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க செடி பார்க்குறதுக்கே. சாமியும் நாங்கள் காலையில் வந்து கும்பிட்டாச்சுங்க.
நல்லபடியாக கடவுளுக்கு வந்து தீபாராதனை காமிச்சிட்டு நம்ம மனசு மனசில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் சொல்லி எனக்கு என்னென்ன தேவையோ கடவுள்கிட்ட எல்லாமே கேட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. செடியில் நம்ம செடியில் வந்து செம்பருத்தி பூ பூத்து இருந்துச்சு இல்லையா, அதையும் சரி மொதல் தடவையாக நம்ம வாங்கியிருக்க செடி பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே எடுத்து நான் முருகனுக்கு நான் வச்சுட்டேன். முருகனுக்கு வச்ச உடனே ரொம்ப அம்சமாக அழகாக இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்.